அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் எப்போதும் காசு நிரம்பி வழியணுமா? அப்ப இதை நீங்கள் செய்தாலே போதும். பணம் வைத்திருக்கும் பெட்டியில் எப்போதும் 1 ரூபாய் நாணயம் போட்டு வைக்க வேண்டும். உங்களது பணப்பெட்டியை வடக்கு திசையில் வைக்க வேண்டும். அந்த பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளை குச்சி போன்ற லக்ஷ்மி அம்சம் பொருந்திய பொருட்களை வைக்க வேண்டும். இதனால் வாசனை பரவும் என்பதுடன் செல்வமும் நிலையாக தங்கும். ஒருவேளை வடக்கு திசையில் வைக்க முடியாவிட்டால் கிழக்கு திசையில் பணப்பெட்டி அல்லது பீரோவை வைக்கலாம். பணத்தை வைக்கும் இடத்தில் லக்ஷ்மி குபேர படத்தை வைக்கலாம். நீங்கள் பிசினஸ் செய்பவராக இருந்தால் நீங்கள் உட்கார்ந்திருக்கும் இருக்கை வடமேற்கு திசையை நோக்கியவாறும் பணம் வைக்கும் பெட்டி உங்களுக்கு இடதுபுறத்தில் இருக்குமாறும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவேளை கிழக்கு திசையை நோக்கியவாறு இருக்கை இருந்தால் வலதுபுறத்தில் பணத்தை வைக்கும் இடம் அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் பணம் வைப்பதற்கான சரியான திசை வடக்குதான். வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு திசைகளில் பணத்தை வைக்கக்கூடாது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.